Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்களை முறியடிக்க கர்த்தர் இந்த நாளிலே நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே வாழும் பொழுது நிச்சயமாகவே சத்துருவின் தொடுதல் மற்றும் அவனுடைய திட்டங்கள் நம்மை கவிழ்க்க, கர்த்தரை விட்டு பிரிக்க பார்க்கும். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை சார்ந்து அவருக்காக வாழ்கின்ற பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர்களை சூழ்ந்து பாதுகாத்துக் கொள்வார். அதனால்தான் இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், உனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்களை முறியடித்து நம்மை ஜெயம் பெற செய்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அது மட்டுமல்ல, கர்த்தரையே சார்ந்து வாழும் பொழுது சத்துரு வெட்கப்பட்டு தலைகுனிந்து ஓடி போவான். இன்றைய நாளிலே நமக்கு விரோதமாக எழும்புகின்ற எந்தவித காரியமாக இருந்தாலும் கர்த்தர் அதை ஒன்றுமில்லாமல் போக செய்வாராக. அப்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்த சித்தம் கொண்டுள்ளார். நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் உமது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்றைய நாளிலே வந்திருக்கிறோம். ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாக உருவாகின்ற எல்லா சத்துருவின் சதி திட்டங்கள், நாச மோசங்கள் யாவற்றையும் நீர் முறியடிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது இரத்த கோட்டைக்குள் வந்திருக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவரையும் பராமரித்து பாதுகாத்து ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு உருவா எதிராக உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று சொன்னதற்காய் நன்றி அப்பா. அப்படியாக வெற்றியை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் நீர் கைவிட்டதில்லை. பாதுகாத்து வழிநடத்தி பராமரித்து வருகின்ற தயவிற்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொண்டு காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன்.